Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாகினி செவன் பண்ண ஒரு முக்கியமான அச்சீவ்மெண்ட், ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு பல வருஷத்துக்கு அப்புறம். அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நாகினி செவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹிந்தியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஆன் நான் ஆன்லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏஐ மூலிமா டப் பண்ணி தமிழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இப்போ ஆல்ரெடி நாகினி செவன் ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துருந்தா எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நாகினி செவன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நாகினி செவன் பண்ண ஒரு அச்சீவ்மெண்ட் சாதனையை வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நாகினி சீசன் த்ரீ பண்ணியிருக்கு. அதாவது ஹிந்தியில் நிறையா சீரியல்ஸ் நிறையா சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டிஆர்பி மூலிமா நம்பர் ஒன் சீரியல் எதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னாடி நாகினி சீசன் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திலேயே நம்பர் ஒன் சீரியலாக அதிக டிஆர்பி வாங்கி வந்திருக்கும். நாகினி சீசன் த்ரீக்கு அப்புறம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு பல சீசன் வந்திருந்தாலும் இந்த ரெக்கார்டை எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரல. பட் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நாகினி சீசன் செவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கார்டை மறுபடியும் பண்ணியிருக்கிறாங்க. போன வாரம் வந்த டிஆர்பி படி வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திலேயே அதிக டிஆர்பி வாங்கி நம்பர் ஒன் சீரியலாக வந்து பார்த்திங்கன்னா நாகினி சீசன் செவன் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஒரு பக்கம் நல்லா இல்லை, நிறையா ஏஐலாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் நிறைய பேர் விரும்பி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்துருந்தா இந்த சீசன் எப்படி இருக்குது, அண்ட் தமிழில் கூடிய விரைவில் அஃபிஷியல் டப்பிங் பண்ணி சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.